ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். ஏழரை சனியில் திருமணம் செய்யலாமா? இது நிறைய பேர்கிட்ட இருக்கிற கேள்விங்க. என்னப்பா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்கன்னு நிறைய பேர் குழப்பத்தில் சரி எதுக்கு வம்பு, ஏழரை சனி முடியட்டும் அப்புறம் வரன் பார்த்துக்கலான்னு கல்யாண வரன் பார்க்கறதையே நிறுத்தி வச்சுருப்பாங்க. நிஜமாவே ஏழரை சனியில் திருமணம் செய்யக்கூடாதா? பையன் பொண்ணு ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தருக்கு மட்டும் ஏழரை சனின்னா அப்போ திருமணம் செய்யலாமா? எனக்கு ஏழரை சனி இல்லை சார், ஆனால் எனக்கு வந்து ஒரு வரனுக்கு பொருத்தமெல்லாம் இருக்குது, ஆனால் ஏழரை சனி நடந்துட்டுருக்குன்னு ஜோசியர் சொல்லிட்டாரு. இந்த மாதிரி நமக்கு ஏழரை சனி இல்லாத பட்சத்தில் ஏழரை சனி நடந்துட்டுருக்கிற ஆண் அல்லது பெண்ணை திருமணம் செய்யலாமா? அப்படி செஞ்சால் எதுவும் பிரச்சனை வருமானு இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாங்க. முதல்ல ஏழரை சனினா என்னன்னு புரிஞ்சுக்கணும். உங்கள் ராசிக்கு முன்னாடி இருக்கிற ராசி, உங்கள் ராசி, உங்கள் ராசிக்கு அடுத்த ராசி, இந்த மூணு ராசியிலையும் சனி சஞ்சரிக்கிற காலம் தாங்க ஏழரை சனின்னு சொல்கிறோம். நம்ம ராசின்னு சொல்றது ஜாதகத்துல சந்திரன் இருக்கிற நிலையை தான். சந்திரன் எந்த ராசியில் இருக்கோ அதுதான் நம்ம ராசி. மேஷத்துல சந்திரன் இருந்தா நீங்க மேஷ ராசி. அப்போ உங்க ராசிக்கு முன்னாடி ராசியான மீன ராசிக்குள்ள சனி வந்ததும் உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்கும். உங்க ராசிக்கு அடுத்த ராசியான ரிஷபத்திலிருந்து சனி மிதுனத்துக்கு போகும்போது உங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சிடும். இதே மாதிரி தான் எல்லா ராசிகளுக்கும். சந்திரன் மனோகாரகன், அதாவது மனதை குறிக்கக்கூடிய கிரகம். நவ கிரகங்கள்லேயே சந்திரன் தாங்க வேகமாக நகரக்கூடிய கிரகம். ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு நகர்றதுக்கு ரெண்டரை நாள் தான் ஆகும். இதுவே சனி எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லா கிரகத்தை விடவும் மெதுவாக நகரக்கூடிய கிரகம். ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதுக்கு ரெண்டரை வருஷம் ஆகுங்க. இப்படி எதிர் எதிர் வேகம் இருக்கிற ரெண்டு கிரகங்கள் நெருங்கி வர்ற ஏழரை சனியில சந்திரன் மாதிரி வேகமாக நகரக்கூடிய மனம், அதாவது நம்ம எண்ணங்கள் மெதுவாக நகரக்கூடிய சனியால் ஆக்கிரமிக்கப்பட்டு ஒரு விதமான குழப்ப நிலைக்கு போறது தாங்க ஏழரை சனி. ஏன் ஏழரை சனியை பார்த்து எல்லாரும் பயப்படுறாங்கன்னா, மனம்தான் எல்லாமே. மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. தீர்க்க முடியாத பிரச்சனைகள் இருந்தாலும் நம்ம மனம் உறுதியாக இருந்தால் சமாளிச்சிடலாம். அவ்வளவு ஏங்க, தீராத நோய் இருந்தால் கூட மன உறுதி இருக்கிறவங்க அதுல இருந்து மீண்டு வந்துடுறாங்க. நம்ம அப்படிப்பட்ட நோயாளிகள் யாரையாவது பார்த்தா கூட மனசை தைரியமாக வச்சுக்கோங்கன்னு தானங்க சொல்லுவோம். மனம்தான் மனித வாழ்க்கைக்கு முக்கியமான ஒரு விஷயம். அப்படிப்பட்ட மனம் பாதிப்புக்குள்ளாகும் போது ஒருத்தர் ஓரளவுக்கு நல்லாவே இருந்தாலும் அவரை சுற்றி பிரச்சனைகள் இருக்கிற மாதிரியே அவருக்கு தெரியும். தெளிவான முடிவுகள் எடுக்க முடியாது. முடிவு எடுக்க முடியலன்னா நமக்கு வர்ற வாய்ப்புகள் எல்லாத்தையும் நழுவ விட்டு தான் ஆகணும். இது மாதிரி குடும்பம், வேலை, சமூகம், பணம்னு எல்லா விஷயத்திலையும் இந்த குழப்பம் இருக்கும். இது கண்டிப்பாக உங்கள் முன்னேற்றத்துக்கு தடைதானுங்க. உங்களால் உங்கள் வாழ்க்கையை நூறு சதவீதம் மேம்படுத்திக்க முடியும்னா ஏழரை சனி காலத்தில் ஒரு ஐம்பது அல்லது அறுபது சதவீதம் தான் முன்னேற முடியும். ஆனால் இது எல்லாருக்கும் பொருந்தாதுங்க. ஏழரை சனி உங்களுக்கு பொங்கு சனியாக செயல்பட்டால் நூறு சதவீதத்துக்கு பதிலாக நூற்றம்பது சதவீதம் முன்னுக்கு வந்துடுவீங்க.
அது எல்லாருக்கும் இருக்காதுங்க. ஸோ ஏழரை சனிங்கிறது நம்ம மனசை மந்தமாக்கி நம்மளை சரியான முடிவுகள் எடுக்க விடாமல் தடுக்கிற ஒரு காலகட்டம் தாங்க. இப்போது கல்யாண விஷயத்துக்கு வருவோம். முதல் கேள்வி, ஏழரை சனியில் திருமணம் செய்யலாமா இல்லை செய்யக்கூடாதா? இதுக்கு ரெண்டு பதில் இருக்குங்க. முதல் பதில் செய்யலாம், ரெண்டாவது பதில் செய்யக்கூடாது. குழப்பமாக இருக்கா? தெளிவாக சொல்கிறேன். முதல் பதில், ஏழரை சனியில் திருமணம் செய்யலாங்க. எஸ், தாராளமாக நீங்கள் செய்யலாம். என்ன சார் இப்போதான் ஏழரை சனியில் தெளிவான முடிவு எதுவும் எடுக்க முடியாதுன்னு சொன்னீங்க, இப்போ கல்யாணம் பண்ணலான்னு சொல்கிறீங்கன்னு நீங்கள் நினைக்கிறது புரியுது. திருமணங்கிறது வாழ்க்கையில் ஒரு முறை நடக்கக்கூடிய விஷயம். எனக்கு ஏழரை சனி நடந்து நான் குழப்பத்தில் வரன் பார்த்து செட் ஆகாத வரன் அமைஞ்சிட்டா என்ன பண்ணுறதுன்னு தானே யோசிக்கிறீங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. திருமணத்தில் நீங்கள் மட்டுமா முடிவெடுப்பீங்க? நான் அரேஞ்சு மேரேஜ் பற்றி சொல்கிறேங்க. உங்கள் அப்பா, அம்மா, அண்ணன், அக்கா, வீட்டில் இருக்கிற பெரியவங்க, உங்களுக்கு பார்க்குற வரன் வீட்டில் இருக்கிறவங்கன்னு இப்படி பல பேர் முடிவு பண்ணி நிச்சயமாகிறதாங்க திருமணம். அப்போ உங்களுக்கு ஏழரை சனி நடந்தாலும் நீங்கள் தப்பான முடிவு எடுத்துருவீங்கன்னு பயப்பட தேவையில்லை. இப்போது நான் சொன்ன ரெண்டாவது பதில் செய்யக்கூடாதுன்னு எந்த திருமணத்தை சொன்னேன்னு உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். ஆமாங்க, லவ் மேரேஜ். இங்கே நீங்கள் மட்டும்தான் முடிவெடுப்பீங்க. உங்கள் மனம் ஏழரை சனியப்ப சனியுடைய ஆதிக்கத்தில் இருக்கிறப்ப நீங்கள் மட்டும் எடுக்கிற முடிவு அதிகபட்சம் தப்பாக தாங்க இருக்கும். லவ் பண்ணுறவங்கள ஏழரை சனி ரெண்டு விதமாக டார்ச்சர் பண்ணும். ஒன்று, ஏழரை சனி ஆரம்பித்த உடனே லவ் அஃபேர் வரும். அப்புறம் ஒரு ரெண்டு மூணு வருஷம் இருந்துட்டு பிரேக்கப் ஆகிடும். லவ் ஃபெயிலியர்லேயே சுற்றுவாங்க. இன்னொன்னுலையும் ஏழரை சனி ஆரம்பித்த உடனே லவ் அஃபேர் வரும். வீட்டில் சொல்கிறதெல்லாம் கேட்காம அடம் பிடிச்சோ இல்லை வீட்டு விட்டு ஓடி போயோ கல்யாணம் பண்ணிக்கிறது. ரெஸ்ட் is history, நம்ம சொல்ல வேண்டியதில்லை. ஆனால் நான் ஏழரை சனியில் தான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணேன் சார், நல்லா தான் இருக்கும்னு சிலர் சொல்லுவாங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஏழரை சனி சிலருக்கு பொங்கு சனியாக செயல்படும். அவங்களுக்கு நூற்றி ஐம்பது சதவீதம் முன்னேற்றம் இருக்குன்னு சொன்னாங்களங்க. அவங்க மட்டும்தான் விதிவிலக்கு. மற்றவங்க எல்லாரும் ஏழரை சனியில் நீங்கள் மட்டும் முடிவெடுத்து பண்ணக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் தவிர்க்கிறது நல்லதுங்க. ஸோ கன்க்ளூஷனாக அரேஞ்சு மேரேஜாக இருந்தால் செய்யலாம், ஏழரை சனி ஒரு தடை இல்லை. லவ் மேரேஜாக இருந்தால் ஏழரை சனியில் திருமணம் பண்ணுறதை முடிஞ்ச வரை தவிர்த்துருங்க. லவ் கம் அரேஞ்சு மேரேஜ் செய்யலாம். சரிங்க, இப்போது உங்களுக்கு ஏழரை சனி இல்லை, உங்களுக்கு பார்த்த வரனுக்கு ஏழரை சனி இருக்குன்னு வைங்க, அப்போது செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். ஏழரை சனிங்கிறது எல்லார் வாழ்க்கையிலையும் நடக்கிற ஒரு காலகட்டம் தானே தவிர அது ஒரு குறை இல்லைங்க. இன்னைக்கு இருபத்தஞ்சி வயசுல ஒரு ஆணோ பெண்ணோ மீனராசியாக இருக்காங்கன்னா இன்னைக்கு தேதிக்கு அவங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பித்து ஒன்றரை வருஷம் தான் ஆச்சு. இன்னும் ஆறு வருஷம் முடிஞ்சாதான் அவங்களுக்கு ஏழரை சனி முடியும். அதுக்காக மீனராசிக்காரங்க எல்லாரும் முப்பத்தோரு வயசு வரைக்கும் கல்யாணம் பண்ணாமல் இருக்க முடியுமா? பன்னெண்டு லட்சம் பேர் வரன் தேடிட்டு இருக்காங்கன்னா அதில் மூணு லட்சம் பேருக்கு ஏழரை சனி நடந்துட்டு இருக்குங்க. அதாவது பன்னெண்டு ராசியில மூணு ராசிக்கு ஏழரை சனி நடந்துட்டு இருக்கும்.
அவங்க எல்லாருக்கும் கல்யாணம் நடக்காமையாங்க இருக்குது. அதனால உங்கள் வரனுக்கு ஏழரை சனி இருந்தால் மற்ற பொருத்தங்கள் நல்லா இருக்கிற பட்சத்தில் திருமணம் செய்யலாம். அடுத்து பையன் பொண்ணு ரெண்டு பேருக்கும் ஏழரை சனி. இப்போ இருக்கிற நிலவரப்படி பொண்ணு கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரம்னு வச்சுக்கோங்க, பையன் மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரம்னு வைங்க. இப்படி இருந்தால் செய்யலாமா செய்யக்கூடாதா? செய்யலாம். எப்படி இருந்தாலும் ஏழரை சனியில் அரேஞ்சு மேரேஜ் செய்யலாம். ரெண்டு பேருக்கும் ஏழரை சனி இருந்தாலும் ஏழரை சனி திருமண வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் கிடையாது. அவரவர் சுய ஜாதகம், அதில் இருக்கிற யோக அமைப்புகள், ஜாதகத்தில் இருக்கிற ஏழாம் வீடு, குடும்பஸ்தானமான ரெண்டாம் வீடு, யோக திசைகள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்க. ஸோ உங்களுக்கு ஏழரை சனி நடந்தாலும், உங்களுக்கு ஏழரை சனி இல்லாமல் உங்களுக்கு பார்த்த வரனுக்கு ஏழரை சனி இருந்தாலும் ஜாதக பொருத்தம், தசைகள் இதெல்லாம் ஓகேன்னு ஜோதிடர் சொல்லிட்டாருன்னா நீங்கள் ஏழரை சனியை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தாராளமாக திருமணம் செய்யலாம். வாழ்த்துக்கள். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி இன்னும் நிறைய ஜோதிட தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் நான் இடையில சொல்லியிருந்த ஏழரை சனி அமைப்பு யாருக்கெல்லாம் பெரிய பாதிப்பு தராது, அதாவது ஏழரை சனி யாருக்கெல்லாம் பொங்கு சனியாக செயல்படும் அப்படிங்கிறது உங்களுடைய சந்திரனுடைய வலுவை பொறுத்தும் சனியுடைய சுபத்தன்மையை பொறுத்தும் ஜாதகத்தில் நடக்கக்கூடிய திசைகளை பொறுத்தும் இருக்குங்க. அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதற்கான வீடியோவை நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் கொடுத்துருக்கேங்க. அதை பார்த்து ஏழரை சனியை பற்றி இன்னும் நிறையா தெரிஞ்சுக்கோங்க. இது மாதிரியான வேறு ஒரு நல்ல ஜோதிட தகவல் இருக்கக்கூடிய இன்னொரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது part time jothidar. நன்றி, வணக்கம்.